திண்டுக்கல்ல கொலை சம்பவத்துக்கு பழி தீர்க்கிற விதமா ஒரு நபரை நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் வன்னியப்பாறைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நபர் நாகராஜ். இவர் கந்துவட்டிக்கு பணம் கொடுக்கிற வினோத் அப்படிங்கிறவர்கிட்ட அந்த பணத்தை வசூல் செய்யற வேலையை பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில பணத்தை வசூலிக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போனப்போ நாகராஜ நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இது தொடர்பான தகவல் அறிஞ்சு சம்பவ இடத்திற்கு போன போலீசார் நாகராஜோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து நாகராஜோட கொலை சம்பவம் குறித்து அவங்க தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. கொலை சம்பவத்துல ஈடுபட்ட வினோத், கவியரசு, மாரிமுத்து, பகவதி ஆகியோரை கைது செஞ்சு அவங்க கிட்ட விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பா ஏற்பட்ட பிரச்சனையில ஹேமதயாளவர்மன் அப்படிங்கிறவரு கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த கொலைக்கும் நாகராஜுக்கும் சம்பந்தம் இருந்ததாகவும் இதனாலதான் நாங்க நாகராஜ கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹேமதயாளவர்மன் எப்படி தலை முகம் சிதைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரோ அதே போல நாகராஜையும் நாங்க தலை முகத்தை சிதைச்சு கொலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழி தீர்க்கிற விதமா அரங்கேறி இருக்கிற இந்த கொலை சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு.